Hi friends, welcome to Yalin vlogs. இன்றைக்கி நம்ம கம்மியான பட்ஜெட்டில் ஒரு ஆரோக்கியமான ஒரு டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பு மாவை யூஸ் பண்ணி நம்ம கம்பு லட்டு செய்ய போகிறோங்க. நான் கம்பை வந்து ஆல்ரெடி கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் ஒரு டம்ளர் அளவு வந்து கம்பு எடுத்திருக்கேன். அந்த கம்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக்சியில் நல்லா நைஸாக வந்து அரைச்சி வச்சுக்கணுங்க. இதுக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெள்ளை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். முந்திரி உங்கள் தேவையான அளவு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்ச மாவு வந்து ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போ தேவையோ நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கணுங்க. சட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவையான அளவு நெய்யை ஊற்றி நெய் நல்லா காஞ்சிரட்டும். அந்த நெய் காஞ்சதுக்கப்புறம் அரைச்ச கம்பு மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நல்லா வறுக்கணும். இதில் வந்து அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வறுத்த நிலக்கடலைங்க. நான் ஆல்ரெடி வறுத்தே தான் நான் வச்சுருக்கேன். இந்த வறுத்த நிலக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நான் நல்லா மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுருங்க. நாட்டு சர்க்கரை வந்து யூஸ் பண்ணுங்கள். நாட்டு சர்க்கரையும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நன்மை இருக்குது அதில். இப்போ அரைச்ச கம்பு மாவில் இப்போ கொஞ்சம் நம்ம தேவையான அளவு நெய் விட்டுக்கிட்டோம் அப்படின்னா பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. நம்ம தேவையான ஷேப்பில் வந்து நல்லா பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம வீட்டிலேயே செஞ்சோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா செலவும் கம்மியாகும், நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. இவ்வளோ லட்டு வந்திருக்கு பாருங்கள். கம்மி கம்பு தான் போட்டோம், ஆனால் நிறைய லட்டு வந்திருக்கு. இந்த பிடிச்ச லட்டெல்லாம் வந்து நம்ம ஒரு டப்பாவில் வந்து வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி வந்து ஒரு கம்பு லட்டு கண்டிப்பாக சாப்பிடுங்க. சின்ன பிள்ளைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, bye.